ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil I P S Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏப்ரல் மாதம் வந்தது உடனே பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் போடுறாங்கன்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ ஏழாம் தேதி நாளை முதல், நாளை காலை பதினோரு மணி முதல் என்ன பண்ண போறோம் உங்களுக்கு வந்து ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான சாரி எஸ்ஐக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் வெப்சைட்ல டிஎன்யூஎஸ்ஆர்பி அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், எஸ்ஐக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சில கொடுத்துருந்தோம். என்னன்னா என்னென்ன அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து tenth mark sheet, plus two mark sheet, so degree certificate, so அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்டிஎம் வச்சிருந்தா பிஎஸ்டிஎம், அதே மாதிரி பார்த்தோன்னா ஃபோட்டோ, சிக்னேச்சர், இதெல்லாம் பார்த்தோன்னா ஸ்கேன் பண்ணி வச்சிடணும். அதே மாதிரி இப்போ அடிஷனல் என்ன கேட்குறாங்கன்னா லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன், சரியா, இடது கை கட்டை விரல் கை ரேகை, அது என்ன பண்ண சொல்றாங்க, அப்லோட் பண்ண சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்துக்கோ. அதே மாதிரி register mail I D, register phone number, so இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சுக்கோ. ஏன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாமே மெயில் ஐடிலையும் ஃபோன் நம்பர்லேருந்து வந்து கொடுக்க போறாங்க, சரியா. இது அப்ளை பண்ணுறதுக்கான கான்செப்ட், சரியா. இப்போ எஸ்ஐக்காக புதிய வகுப்புகள் வந்து பார்த்தோம்னா நம்ம இன்ஸ்டியூட்ல ஓப்பன் பண்றோம். ஸோ ஒரு ஐம்பது மாணவர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா விடுதி வசதியோட ஒரு ஐம்பது மாணவர்களுக்கு வந்து என்ன பண்றோம், எஸ்ஐக்கு என்ன நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்றோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோன்னா இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டாங்க. இன்னொரு இருபது முப்பது வேக்கண்ட் தான் நமக்கு தான் கிடையாது அவைலபிளா இருக்குது. ஸோ நீங்க கூடிய விரைவில் வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேரடியாக என்னுடைய மேற்பார்வையில எல்லா கிளாஸுமே வந்து ஹேண்டில் பண்ணி கொடுப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல பார்த்துருப்பீங்க, கிளாஸ் எப்படி எடுப்புன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி ஆஃப்லைன்லையும் சரியா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா பட்டா பக்காவா ஸோ என்ன நடக்க போகுது, என்ன கேட்பாங்க, எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு பர்ஃபெக்டா ஃபுல் பிளட்ஜான ஒரு ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போறோம். ஸோ கூடிய விரைவில் வரக்கூடிய எஸ்ஐ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குன்னா ப்ராபபிளி ஜூலை மாசம் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்கு. அந்த மாசம் தான் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண போறாங்க. அந்த எக்ஸாம்ஸை நீங்க எப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ண கிளியர் பண்ணலாம், சரியா. ஸோ அதுக்கு என்னன்னா ஸ்ட்ராட்டஜிக்ஸ் ரொம்ப முக்கியம், சரியா. ஒருத்தர் எத்தனை நாள் வேலை செய்யறான்றது முக்கியம் கடல கிடையாது, என்ன மாதிரி அப்ரோச் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்க போகுது. ஆறு வருஷம் படிச்சாலும், ஆறு மாசம் படிச்சாலும், ஆறு நாள் படிச்சாலும் என்ன விதத்துல படிக்கிற அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ என்ன மாதிரி படிக்கணும், எப்படி எக்ஸாம்ஸ் அட்டாக் பண்ணணும், எப்படி வந்து பார்த்தோன்னா அதை ஓவர் கம் பண்ணி வர போறேன், அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ண போற அப்படின்ற ஏ டு இசட் ஒரு மென்டர் கைடன்ஸோட வித் வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட பார்த்தோன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃபெசிலிட்டி, ஃபுட் ஃபெசிலிட்டியோட நம்ம அகாடமி வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ Vetri Thamizhan I P S Academy உங்களுக்கான ஒரு வெயிட்டான ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். ஸோ கூடிய விரைவில் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாம்ஸை நீங்க கிளியர் பண்ணலாம் நினைச்சீங்கன்னா ஸோ Vetri Thamizhan I P S Academy உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு பிரான்ச்சா இருக்கும், சரியா. வெற்றி அடைய Vetri Thamizhan I P S அகாடமிக்கு வாங்க, சரிங்களா. பார்த்துருவோம். டிஎன்யூஎஸ்ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்ஐ மற்றும் பிசியாக புதிய வகுப்புகள் ஆரம்பம். ஸோ ஏப்ரல் மூணுல இருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம், சரியா. மூணாம் தேதி ஸ்டார்ட் பண்ணோம், நாலாவது நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ ஒரு கிளாஸ் தான் சும்மா டெமோ கிளாஸ் மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஸோ நீங்க நாளை ஏழாம் தேதியிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏப்ரல் மூணு முதல் ஆரம்பம். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனி கவனம். ஸோ என்ன படிக்கிற, எப்படி பண்ற, எது பண்ற சொல்லிட்டு தனித்தனியாக எக்ஸ்பிளஸ் பண்ணிட்டு என்ன புரிஞ்சா புரியலையா, இந்த டெஸ்ட் இப்படி அப்ரோச் பண்ணுங்க, ஏன் இவ்வளவு மார்க் கம்மியாக வாங்கிட்டு அப்படி என்ன பண்ண போறோம், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா கேர் பண்ணி பார்க்க போறோம். தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள் நடத்தப்படும் அதிகப்படியான மாதிரி தேர்வுகள், தினசரி ஸ்பாட் டெஸ்ட், சரியா. வா வீக்ல இருந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டெஸ்ட் கொடுத்துருவோம். அது இல்லாம நடத்துறது என்ன பண்ண பாப்ப ஸ்பாட் டெஸ்ட் உங்களுக்கு வந்து கொடுத்துரும். சரியா? இப்போ வந்து நம்மகிட்ட ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் தான் பார்த்தோன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்குது. ஸோ கூடிய விரைவில் பார்த்தோன்னா அட்மிஷன் க்ளோஸ் ஆக போகுது. சரியான வாய்ப்பு, கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி தினசரி வகுப்புகள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ தினசரி தேர்வுகள் இருக்கும், தரமுடைய பயிற்சி வகுப்புகள். சரியா? நம்மகிட்ட வந்து பார்த்தோன்னா வெயிட்டான புக்ஸ் வந்து கொடுக்க போறோம். ஸோ ஆன்லைன்ல இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் இருந்தாலும் சரி, இந்த புக்ஸ் சயின்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே சேர்த்து ஒரு இரு முப்பது முப்பது கொஸ்டினான புக்ஸ் வந்து பார்த்தோன்னா இதுல அவைலபிள் இருக்கு மெட்டீரியல். அதே மாதிரி ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா புவியியல் மற்றும் பொருளாதாரம் எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் பதினைந்து கேள்விகளுக்கான கான்செப்ட் வந்து கவர் ஆயிருக்குது. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு நூறு கேள்வி பிளஸ் எக்ஸாம்ஸ்ல ஒரு பத்து கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கான வெயிட்டான சிலபஸா இதை கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹிஸ்டரி பிளஸ் பாலிட்டி ரெண்டு சேர்த்து இருபது மார்க் எஸ்ஐல அந்த இருபது மார்க்கான பர்ஃபெக்டான ஒரு ஏ டு இசட் மெட்டீரியலா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கவர் பண்ணிருக்கோம். சரியா? இந்த புக்ஸ் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தரமான பயிற்சி புத்தகம் இருக்குது. ஸோ இதை நீங்க படிக்கலாம். தினசரி உடற்பயிற்சி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா வார்ம் அப் கொடுப்போம். So warm up plus exercise மட்டும் கொடுத்துட்டு இருப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஓரளவுக்கு கண்டினியூ பண்ணிட்டே வந்தனாக்கா சடனா ஒருவேளை சீக்கிரமா கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் வைக்கிறாங்க, எக்ஸாம் முடிச்ச உடனே ரிசல்ட் விட்டு ஒரு மாசத்துல வைக்கிறாங்க அப்படின்னாலும் நம்ம வந்து ஈஸியா நம்மளால என்ன பண்ண முடியும், லாங் ஜம்போ இல்ல ஹை ஜம்ப் எடுத்தாலும் சரி, என்ன பண்ண ரோப் ஏறுறதுக்கோ இல்லை வந்து ரன்னிங் ஓடுறதுக்கோ உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். ஸோ அதுக்கான உடல் பயிற்சியுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். சரியா? தமிழக காவல்துறையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறந்த காவலர்களை உருவாக்கிய அகாடமி தான் பார்த்தோன்னா நம்முடைய Vetri Thamizhan I P S Academy. சரியா? அதனால இப்போ நீங்களும் மாநில அளவில் இடம்பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ Vetri Thamizhan I P S Academy உங்களுக்கான சரியான ஒரு இடமா இருக்கும். ஸோ ரொம்ப யோசிக்காத, ஏன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருந்தா ராங்கான முடிவுகள் தான் கிடைக்கும். சரியான முடிவுகள் எடுக்கணும் அப்படின் போது தீர்க்கமா கண்ணை மூடி யோசி, பண்ண முடியுமா முடியாதா, ரெண்டு விஷயம். சரியா? பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து எங்க போ படிக்க போற அப்படின்னு யோசி. நம்ம அகாடமி தோணுச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்க, கிளம்பி வந்துகிட்டே இரு. சாதாரண நபர்களை என்ன பண்ண போறோம், ஸோ ஒரு காய் சார்பு ஆய்வாளராக மாற்றக்கூடிய தகுதிகள் வந்து பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக பயன்படுத்திக்கோ. ஸோ நீங்க ஆஃப்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one அல்லது eight six eight two nine eight five nine eight two அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அட்மிஷன் சார்ந்த டீட்டெயில்ஸை நீங்க வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Thank you so much.